அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. பிஸ்மில்லாஹ் ரஹ்மானிர் ரஹீம். இது உங்களோட Islamic knowledge channel. நாம் இந்த வீடியோவில் ஹிஜ்ரத் என்றால் என்ன என்பது பற்றியும் மக்கீ மதனீ என்றால் என்ன என்பதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஹிஜ்ரத் என்றால் இடம்பெயர்தல் அல்லது நாடு துரத்தல் அல்லது புலம்பெயர்தல் என்று பொருளாகும். ஒருவர் இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்ற தடைகள் ஏற்படும் பொழுது அவர் வசிக்கும் இடத்தை விட்டு பிறந்த மண், சொத்து, சுகம் ஆகியவற்றை விட்டு வேறு இடத்திற்கு செல்வதுதான் ஹிஜ்ரத் எனப்படுகிறது. இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவுதி அரேபியாவில் உள்ள மக்காவை துறந்து மதீனாவிற்கு சென்ற நிகழ்ச்சி இஸ்லாத்தில் ஹிஜ்ரத் எனப்படுகிறது. முதலாவது ஹிஜ்ரத், அதாவது ஹிஜ்ரத்துல் ஊலா என்றால் நபித்தோழர்கள் முதல் முறையாக அபிசீனிய நாட்டிற்கு சென்ற ஹிஜ்ரத் பயணம் ஆகும். இரண்டாவது ஹிஜ்ரத், அதாவது ஹிஜ்ரத்து சானியா என்றால் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு நபிகளாரும் அவர்களுடைய தோழர்களும் மேற்கொண்ட ஹிஜ்ரத் பயணம் ஆகும். இது ஹிஜ்ரத்துன் நபி, அதாவது நபியின் ஹிஜ்ரத் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஹிஜ்ரத் நிகழ்ச்சியை அடிப்படையாக கொண்டே ஹிஜ்ரி என்னும் இஸ்லாமிய ஆண்டு தொடங்குகிறது. இஸ்லாமிய ஆண்டின் மாதங்கள் 12 ஆகும். அவை முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆஹிர், ரஜப், சௌஃபான், ரமலான், ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ். அடுத்து மக்கீ என்றால் என்ன என்பது பற்றி பார்ப்போம். மக்கீ என்றால் மக்காவை சேர்ந்தவர் என்பது பொருளாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா நகரை விட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு முன் அருளப்பெற்ற திருக்குர்ஆன் அத்தியாயங்களுக்கு மக்கி அத்தியாயம் என்று பெயராகும். மக்கி அத்தியாயங்கள் மொத்தம் 86 ஆகும். அடுத்து மதனீ என்றால் என்ன? மதனீ என்றால் மதீனாவை சேர்ந்தவர் என்று பொருளாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த பின் அருளப்பெற்ற திருக்குர்ஆன் அத்தியாயங்களுக்கு மதனீ அத்தியாயம் என்று பெயராகும். மதனீ அத்தியாயங்கள் மொத்தம் 28 ஆகும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.